அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே ஒரு 2 வாரமா பஞ்சாயத்து நடந்தங்காட்டி சந்தைகள் அதிகமாக போகல. அதனால இங்க வெளியிருந்தே வீடியோ எடுக்கலான்ட்டு அப்படியே குட்டி பால் குட்டி விற்கிற இடத்துக்குள்ள வந்திருக்கோம். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஒரு கடாய். வணக்கம்.
வணக்கம்.
கடாய் ஒன்று ஜம்முன்னு வச்சிருக்கீங்க.
ஆ,
எத்தனை பல்லு, என்ன ரேட்டு வருதுங்க?
பல் 4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம்.
ரேட்டு
ரேட்டு 17 ரூபா சொன்னேன்.
17 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
14 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
14 கேக்குறாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அது இருக்குது, ஒரு 10-30 இருக்குது.
30 இருக்கு. இது என்ன ரகத்துல சேருங்க?
இது இப்போ நம்ம நாட்டு ரகம் தான்.
நாட்டு வெள்ளாடுதான். பாக்குற கன்னி கிராஸ் மாதிரியே இருக்கு.
இல்லை இல்லை, நாட்டு ரகம் தான்.
வேற இந்த மாதிரி குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, வாங்கி.
நம்பர் ஏது தர முடியுமா, இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஆ, 99 650 83 390.
அது போக வத்தக்கரவை கண்ணு மாடு வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே உங்க பேரை சொல்லிருங்க.
பேர் பண்ணையார், பெருந்துறை பண்ணையார்.
பெருந்துறை பண்ணையார். சரி, ஓகே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இதுல வளப்பாடு செனையாடு வச்சிருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு செனையாடு. 3 4 ஆடு வச்சிருக்காங்க. ஆளிக்கு ஆகுமா? ஐயா வணக்கம்.
தெரியும் உனக்கு தெரியுமா எவ்வளவு கேட்டுதுன்னு? உனக்கு தெரியுமா தெரியாதா?
எவ்வளவுக்கு? எனக்கு தெரியாத.
நான் தப்பான ஆடை கொடுக்க மாட்டேன்.
தப்பான ஆட்டை கொடுக்க மாட்டாரு. அண்ணா வணக்கம்.
13 ரூபாய் கேட்ட தம்பி.
மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்கிறேன்.
ஏன் தம்பி பாருங்க ஆடு சனை அண்ணா பாருங்க.
இல்ல பேசிட்டு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க அண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
2 விளையாடு கொண்டாந்து குட்டியாடு கொடுத்துட்டு சென்னையாடு 10க்கும் கேட்டாங்க, 11 கேட்டாங்க, 12 கேட்டாங்க, 13 கேட்டாங்க, 500 தரவு கேட்டாங்க.
ஒண்ணுதான் இருக்குங்களா?
நான் 200 நின்று போச்சு. நிக்குதுங்க ஆடு. ஆடு அருமையா இருக்கு. மேல் தண்ணி தப்பு தான் கொண்டாந்து வர சொல்லுங்க ஆட்டுக்காரர்.
இது வந்து எத்தனை நாளான சனையாடு?
ஆனா ஆடு 3.5 மாசம் சனைங்க ஏறினீங்க.
3.5 மாசம் சனை.
ஆமா, 1.5 மாசம் ஆகும் குட்டி போடுறதுக்கு.
இன்னும் 1.5 மாசம் ஆடு நல்லா நெட்டு நீளம் ஜம்முன்னு இருக்கு.
ஆடு 6 வெள்ளுங்க, அருமையான மூடு நெட்டு. ஆமா ஆமா.
என்ன ரேட்டு வருங்க ஃபைனலா?
என்னங்க 13 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
13 கேக்குறாங்க.
ஆமா, 13 ரூபாய்க்கு கேட்டாங்க.
பல்லுங்க?
இப்போ ஐயன் வந்து 12 ரூபாய்க்கு கேட்கறாரு. ஏன் கேட்கறான்னு சொல்ல முடியும்?
பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு.
பல்லையே மாறையே மறைக்க முடியாது, பாத்துக்கிட்டாங்க.
இது வேறயா?
நல்லா தொடை தூக்கி அமைச்சா ஆடு ஊத்தி போடுவேன்.
தொடை தூக்கி காமிச்சா ஆட்டு தொடைவா உங்க தொடைவா?
சரி. ஆமாங்க. இல்லைங்க, வெள்ளாட்டு தொடை.
எல்லாட்டு தொடைவா? நீங்க மொட்டையா சொன்னீங்கன்னா வேற மாதிரி கேட்பாங்க நம்மளே கமெண்ட்ல.
இல்லை இல்லைங்க, அப்படின்னு இல்லைங்க
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா. 13 ரூபாய்க்கு கேட்டதுண்ணா. 200 வேற கொடுக்குறோம்ண்ணா. 500 கேட்டாங்க, நின்று போச்சு.
13 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமா, அப்ப அண்ணன் 12 ரூபாய்க்கு கேட்கறாரு, 1000 ரூபாய் தள்ளி.
சரி சரி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா 90 95 27 40 45ங்க. பெருந்தர திருவாகணமலை சின்னச்சாமிங்க.
சரி ஓகே.
ஆடு எப்படி இருந்தா தான் நான் போன் நம்பர் சொல்ல மாட்டேன். ஆடுல தப்பு இருக்காதுங்க எப்பவுமே எங்கிட்ட கேரண்டி.
சரி சரி ஓகே.
ஆமா ஆமா அண்ணா. ஆமா, நான் தண்ணி போடலைங்க, நான் தண்ணி போடுறேன்.
அப்படியே அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு 3 சினையாடு, 2 மொட்டையாடு, ஒரு கொம்போட. வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து 3 சினையாடு வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
3 ஒண்ணு எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
அண்ணா ரெண்டு ஆடு இந்த வாரத்தில் குட்டி போட்டுக்குங்கண்ணா. ஒரு 2-3 நாள்ல ரெண்டு முட்டையாடு ரெண்டு ரெண்டு போட்டுக்குங்க அண்ணா.
இது இந்த மொட்டையாடு 2. இது எத்தனை குட்டி வருக்குங்க?
எல்லாம் மூணு மூணு குட்டி போடுங்கண்ணா.
3 குட்டி வருக்கா?
ஆமாங்க.
3 குட்டி வர்க்க ஆடு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள குட்டி போட்டுரும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இது எத்தனை ஈத்து இறங்கி இருக்குண்ணா இந்த ஆடுகள்லாம்?
அண்ணா ஒரு 5 5 தான் இருக்குங்கண்ணா.
5 5 ஈத்து ஆயிருக்கும்.
இருக்குங்கண்ணா. ஆமாங்க.
பல்லு சேர்ந்த பல்லு.
ஆ பல்ஸ் இருந்தாதாங்கண்ணா.
சரி, என்ன ரேட்டு சொல்றீங்க இந்த ஒவ்வொன்றும்?
அண்ணா 19 ரூபாயே சொல்கிறேங்கண்ணா.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஆமாங்கண்ணா. நான் ஒரு 16 அந்த ரேஞ்ச் வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா.
16 17 வந்தா கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாங்க. ஆமாங்க.
சரி, ஓகே. அப்படியே இந்த ஆடுங்க
அண்ணா அந்த ஆடு 22 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
22. இதுல என்ன ஸ்பெஷலுங்க 22 ரூபாய்க்கு?
அண்ணா ஆமாங்கண்ணா, ஆடு என்ன கொஞ்சம் இளம்புங்கண்ணா.
பல்லு எத்தனை பல்லுங்க இந்த ஆடு?
அண்ணா இது இப்போதாங்கண்ணா, இது மூணாவது ஈத்துங்க இந்த ஆடு.
மூணா நீத்து.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இது 23 ரூபா சொன்னாங்க. 18 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கலீங்க. ஏதோ கொஞ்சம் ஒரு 19 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சுனா கூட கொடுத்துடலாம்.
சரி, 20 ரூபாய்னா அந்த கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா. ஆடு என்ன இளம்புங்க.
சரி, ஓகே. இது எத்தனை குட்டி ஒரு ஆடுங்க?
அண்ணா இதுவும் 3 குட்டியா இருக்குதாங்கண்ணா.
3 குட்டி ஒரு ஆடு தான்.
ஆமாங்கண்ணா.
இப்போ 3 குட்டி ஒரு ஆடுகள்லாம் எப்படி உங்ககிட்ட கிடைக்குது?
ஆமாங்க, நாங்களும் ஊர்காட்டு வியாபாரி தாங்கண்ணா.
ஊர்காட்டு வியாபாரி தான்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. அப்போ 3 குட்டி 6 ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
நான் சதீஷ்குமாருங்கண்ணா, பெருந்துறைங்க.
ம்,
மொபைல் நம்பர் 900 39 82ங்க 082ங்கண்ணா.
சரி, ஓகே.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி உள்ள கொடியாடு ரகத்துல சேர்ற ஆடு ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. 2 குட்டியோட வந்திருக்கு. பாக்குறதுக்கு ஆடு குட்டி ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது உங்களுதா? என்ன விலைன்னா வருது? வாங்கியிருக்கீங்களா? என்ன கொடியாடுங்களா? கொடியாடு டைப்லயே இருக்கு, கிராஸா ஒரிஜினலான்னு தெரியல.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? கொடியாடே தான்.
13 ரூபாய்க்கு வாங்கணும்ண்ணா.
13க்கு. என்னய்யா சொல்றீங்க? கொடியாடு தான். ஆள் நெட்டு நீளமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. 13,000 ரூபாய்க்கு 2 குட்டியோட வாங்கியிருக்காங்க. 2 கடா குட்டிங்களா?
இது ரெண்டு பொட்டைக்குட்டி.
2 மூட்டு குட்டி.
ஆ,
எத்தனை குட்டி போட்டுங்களாமா? தலையீத்தாட்டு இருக்கு, தெரியல.
நாங்கள் புதுசுனா எங்களுக்கு தெரியல, வாங்கியிருக்கோம்.
இப்பதான் புதுசா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
பாக்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. 3 குட்டி 13க்கு. பல்லுங்க
தெரியாது, அதான் புதுசு தெரியல.
எதுவுமே தெரியாது. 13 ரூபாய்க்கு பரவாயில்லையே, நம்மளே தூக்கி இருக்கலாமாட்டு இருக்கு. ஆட்டை பாத்தீங்கன்னா ஆடு அம்சமா இருக்கு. கொடியாடுனா அருமையான கொடியாடு, செம்பூர்ல சேர்றது. குட்டி ரெண்டுமே அது பொட்டை குட்டி தான். அது நல்ல கால் ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. யாரு கொண்டாந்து, யார்கிட்ட வாங்குனீங்க?
புரோக்கர் தான் சந்தையில்.
யாரோ ஒருத்தர் கொண்டாந்து இருக்கிறாரு. சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் இங்க நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. எப்படி விலை பரவாயில்லைங்களா? என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சீங்க?
15 ரூபா சொன்னாங்க, 13. சரி,
13 முடிச்சிருக்கீங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர்.
திருப்பூர். எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
மோசம் இல்ல.
ஆமாம்,
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
மகாலிங்கம்.
மகாலிங்கம். எப்படி இதை ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறேன் நீங்க? ஆட்டை பத்தியே தெரியாது.
சரி, வளர்க்கலான்னு தான் வாங்கியிருக்கேன்.
ஓ, வளர்த்துருக்கு.
ஆமாம்.
திருப்பூர்ல பனியன் தொழில் நம்பருக்கு அப்புறம் ஆடு மேய்ச்சிட்டு போயிடலாம், அதான் நிலவரமே. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் ஓரளவுக்கு இருக்கு. இந்த வாரம் எல்லாமே சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ள வந்திருக்கோம். இதுக்கு மேல அந்த அளவுக்கு போக முடியாது, அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஏய், வாங்கிருக்கியா ஆடு? விலை மோதிட்டு இருக்கிறியா? அதுக்குள்ள அவங்க அம்மா கூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன விலை வருதுங்க ஆட்டுக்குட்டி எல்லாம்?
போல் இருக்குது ராஜா.
குட்டிய போல காசுக்கு தகுந்த தோசைங்கிறீங்களா?
ஆமா,
என்ன ரேட்டுங்க?
ரெண்டு 8.5 சொன்ன ராஜா.
2 8,500.
8,500.
அந்த ரெண்டு
அந்த ரெண்டு 3.5 3.5 சொல்லுது.
3.5 3.5 சொல்றீங்க. 7 ரூபா.
ஆமா, 3 ரூபா, 3.5 3.5.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
Okay okay.
Okay, அப்படியே நம்ம ரெண்டு குட்டி ஒன்று அக்கா வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா?
நான் கொடுக்கறது தான் கொண்டு வந்தேன்.
கொடுக்குற கொண்டாந்துருக்கீங்க. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க,
இது ரெண்டு ஆட்டோட குட்டிங்களா?
ஆமாங்க.
ரெண்டு கடா குட்டிங்களா பிறவையா?
ரெண்டு கடாய்.
ரெண்டு கடா குட்டி ஆட்டோட கொண்டாந்துருக்காங்க. ஆடு இந்த ஆடுதான், மொட்டை ஆடு, மூளை ஆடும்பாங்க. என்ன ரேட்டுமா வருது?
25 ரூபா சொன்னங்க.
25 சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
22 கேட்டாங்க.
கட்டுப்படி ஆகாது, அதனால கொடுக்கல. சரி சரி. இந்த மாதிரி ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
அது பண்ணாங்க.
வீட்டுக்காரன நம்பர் இது இருக்குங்களா?
என் நம்பரே இருக்கு.
ஏன்னா சந்தையில பாக்குற ஆளுங்க வேண்ட கூப்பிடுவாங்க, அதனாலதான் கேக்குறேன். இல்ல வெளிய சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். நான் லேடிஸ் நம்பர் கொடுக்குறோம்னா நம்மளும் யோசிக்கணும் இல்லைங்க. ஃபைனல் என்ன ரேட்னு இந்த ஆட்டுக்குட்டி கொடுப்பீங்க?
22ன்னா கொடுக்குறேன்.
இந்த ரெண்டு கெடா குட்டியுமே ஒரு மூட்டு குட்டியும் சேர்த்தி, சரி ஆடு தாய் ஆடும் சேர்த்து 22 ரூபாய்னா கொடுக்குறேங்கிறாங்க.
மூணு குட்டியில ஆடு.
சரி ஓகே.
ஒரு 500 வாங்கி நீங்க ஃப்ரீயா வந்து எடுத்து போறாங்க. ஒரு 500 வாங்கிக்கோங்க.
ஃப்ரீயா வந்து எடுத்துட்டு போறாங்க. கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. நீங்க அந்த மாதிரி எத்தனை பேத்துக்கு கொடுத்துருக்கீங்க?
நான் இந்த லோக்கலுங்க. நீங்க வந்துட்டு ஃபேமஸ் பண்றீங்க, சரி, தப்பு தப்பா ஃபேமஸ் பண்ணிட்டு இருக்கீங்க யூடியூபர்ஸ்.
சரிங்க. ம், தப்பு தப்பானா புரியல, எப்படின்னு சொல்லுங்க.
சரி, எவ்வளோ போன இந்த அக்கா எவ்வளோ கொடுக்குறேன்னு வியாபாரம் பேசு, வியாபாரியோட வச்சு பேசு.
ம், வியாபாரியோட எப்படிங்க வச்சு பேச முடியும்? இப்ப அவங்க சொல்ற ரேட்டு தான் நம்ம போட்டிருக்கோம்.
இது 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 பண்ண முடியாது. உங்களுக்கு வந்துட்டு கட்டன் இந்த இதெல்லாம் கிடையாது.
ம்
யூடியூப்ல என்னென்ன போட்டுக்கலாம். குன்னத்தூர்ல வந்து இவ்வளோ கம்மியா கிடைக்கணும்னா தம் லைன் ஒன்று இருக்குங்க, அதில் வச்சுட்டு இருக்கேன்.
ம்,
சரிங்களா?
கம்மியா கிடைக்குன்னு.
ம்.
நாம போடுறதே குன்னத்தூர் சந்தை நிலவரம் தான் போட்டிருக்கோம். அது எப்படி கம்மியா கிடைக்குன்னு போட்டிருக்கோம்.
குன்னத்தூர் சந்தைன்னு யூடியூப்ல நீங்களே பார்க்கலாம்.
ம்,
போய் போட்டு பார்த்து சர்ச் பண்ணுங்க. தம்லைன்ல பாருங்க. கறி கடை ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் அந்த சாப்பாடு கடை ஃபேமஸ் போய் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குதான்னு பாருங்க.
நான் கிட்டத்தட்ட 6 வருஷமா போட்டிருக்கிறேன். நீங்க ஒரு ஆள் தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
நான் 32 வருஷமா நான் இங்கதான் இருக்கேங்க.
சரி நீங்க இருங்க, வேண்டாம்னு சொல்ல. கம்மி ரேட்ல போடுறாங்க, தெளிவு ரெக்கார்டிங்கா ஓடிட்டு தான் இருக்கு, உங்களை காமிக்கல.
என்ன ரெக்கார்டு பண்ணிக்கிறேன்
கம்மி ரேட்ல போடுறேங்கிறீங்க, தெளிவா கேட்டு போடுறேங்கிறீங்க. அப்ப ஆடு கொண்டாந்துருக்கிறவங்க கிட்ட இல்ல, ஆடு கொண்டாடுறவங்க கிட்ட வந்து என்ன ரேட்டுக்கு குடுக்குறீங்க என்ன ஏதுன்னு தான் கேட்க முடியும்.
பண்றது ப்ராப்ளம். என் வாய்ஸை வீடியோல கேட்கலீங்களா?
அதுக்கு மேல கேட்டு போதுங்க.
பக்கத்துல வந்து.
என்ன உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதா?